இப்போ ஆள்ற கட்சிக்கு நல்லா கேட்கும், அர்த்த அர்த்தமா கேட்கும்.
கவுன்சிலரும் வந்து கேட்கல, தலைவரும் வந்து கேட்கல.
காவாய் சீர் பண்ணி குழந்தை விந்துட்டா குழந்தை செத்துச்சான்றானுங்க. எந்த கட்சிக்குமே ஓடு போட மாட்டோம். நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆகி எங்களுக்கு கல்யாணம் ஆகி, அதுக்கு முன்ன எங்க மாமனார் எங்க மாமனாருக்கு அப்பா கலந்து தீனி வருஷம் தீனி தலைவருக்கு ஓடு போட்டோம், தீனி எம்எல்ஏக்கு ஓடு போட்டோம். ஒருத்தனும் இதுக்கு வந்து அளவு எடுக்கல. நீங்க எதில் இருக்கிறீங்கன்னு கேட்கல. பரம்போக்கில் இருக்கிறீங்களா, துணை இருக்கிறீங்களா, இல்ல பட்டா வாங்கிறீங்களான்னு ஒருத்தனும் கேட்கல. அவன் வந்து இப்போ எம்எல்ஏ வந்துக்கிறான், என்ன அவன் பேரு ஸ்டாலின். அவன் வந்து குண்டாங்குளத்துல ஏரி வேலை செய்ய சொல்ல வந்து இறங்குனான் அந்த ஆளு. அப்ப இந்த ஊரு மொத்தமே அவங்ககிட்ட மனு குத்தம். இங்க வந்தான பள்ளிக்கொண்டா கிட்ட இந்த எலெக்ஷனுக்கு அங்க மனு குத்தம். அதுக்கும் எந்த எதுவும் எடுக்கல. தலைவர் வந்தாங்க, இத்தனை நம்பர் வந்தாங்க, இத்தனை கவுன்சிலர் வந்தான். சும்மா புளிய மாத்தல வந்து நின்று நின்று பார்த்துட்டு போறாங்க. இந்த சாக்கடையை வாரல, இந்த காவாய் சுத்தம் பண்ணல. ரெண்டு குழந்தை அந்த காவாயில இருந்துச்சு. வந்து நாங்க சீர் பண்ணின்னு சொன்னாங்க, கிட்டவே வரல ஒருத்தன் கூட. எப்படிப்பா ஓடு போடுவேன்? இந்த வாட்டி யாரு வந்தாலும் என் ஊருக்கு நல்லது செய்யணும்னு ஓடு போடுறோம்பா.
காட்டுக்கொல்லி கிராமத்தில் இருக்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து வக்ஃப் போர்டுலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு, தர வரி கட்டணும், இல்லைன்னா உங்கள் வீடெல்லாம் இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்திருக்கு. பசங்க குட்டிங்களெல்லாம் வச்சு நாங்கள் வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. எல்லாருமே வந்து கவர்மெண்ட் வேலை இந்த வேலைலாம் கிடையாது. எல்லாமே அன்றாடம் அன்றாடம் கூலி தொழிலாளி தான். எல்லாமே வீடு வேலை செய்கிறோம். நாங்கள் சாப்பிட்றதா இல்லை பசங்களை பார்க்கறதா இல்லை தர வரி கட்டுறதா? இதில் பார்த்தா வீட்டு வரி கட்டுறோம், குழா வரி கட்டுறோம், கரண்ட்டு பில்லுக்கும் கட்டுறோம். இதில் ஈபிக்கும் வந்து கரண்ட்டுக்கு வாங்கின்னு போயிருக்காங்க காசு அவங்க. இப்போ ஏழு நாளில் வந்து நீங்கள் பதில் சொல்லலைன்னா நாங்கள் இடிப்போம். கவுன்சிலரும் வந்து கேட்கல, தலைவரும் வந்து கேட்கல, வார்டு நம்பருங்களும் வந்து கேட்கல.
குழந்தை காவாயில விந்துச்சுன்னா செத்து விட்டா குழந்தை கேக்குறானுங்க, செத்து விட்டா முடுவேடு போட்டானுங்க.
அவங்க வந்து குழந்தை வந்து கா அப்படி அப்படின்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கலைன்னா திருப்பி சாலை மறியல் பண்ணுவோம்.
எப்படி அது?
நாங்கள் பிள்ளை வீட்டுல இருந்து ஒழுகுற வீட்டுல இருந்து ஏதோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணி நாங்க லோனுங்க வாங்கி எல்லாம் வாங்கி கட்டணும். இப்போ வந்து இது பண்ண நாங்க என்ன பண்ண முடியும்?
குழந்தைங்களுக்கு பாம்பு ஏறி வந்து பெல்லி ஏறி வந்து கட்சி எங்க நம்ம பிள்ளைங்க செத்து முடியுமே ரெண்டு ஒண்ணு வச்சுங்கிற மாதிரிட்டு லோனுக்காரர்கிட்ட போய் லோனு வாங்கி இந்த வீட்டுங்களை காட்டணும். இத்த வந்து அவன் இடிக்கிறான்றான். அந்த ஸ்டாலின் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மு க ஸ்டாலின் குண்டாங்குளத்துல மனு குத்தம், மீட்டிங் போட்டான அப்ப மனு குத்தம். அவன் எடுக்குமே இல்லை, எதுவுமே எடுக்கல. ஏடி வேலையை நிறுத்திட்டாங்க. எத்த வேலை செஞ்சு போய்க்கிறது. காவாய் சீர் பண்ணி குழந்தை விந்துட்டா குழந்தை செத்துச்சான்றானுங்க. குழந்தை செத்துட்டு தான் நடவடிக்கை எடுப்பானா? அப்ப நான் எங்க குழந்தைங்க எங்களுக்கு வசதி இல்லையா?
குழந்தைய விட்டு ஏன் போனீங்கன்னு கேள்வி கேட்கறாங்க. அதிகாரிகளே வந்து கேட்கறாங்க, கூலியா குழந்தைய விட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இப்படிதான் இருக்கணும்னா எந்த கட்சிக்குமே ஓடு போட மாட்டோம். நல்லா கேட்குவோம், நல்லா கேட்கும்பா. இப்ப ஆள்ற கட்சிக்கு நல்லா கேட்கும், அர்த்த அர்த்தமா கேட்கும்.
கேட்கும். இந்த வாசனை குச்சின்னு எப்பெல்லாம் ஓடு கேட்கும் கேட்கும். இந்த வாசனையில நீங்க ஓடு வர கேக்கு தரந்தா அந்த கவர்மெண்ட் ரெண்டு பீட்டா வந்துக்கிறான். அவன் ஒண்ணுமே செய்யல. நீங்க கொட்டையில இருக்கிறீங்களா, பள்ளத்துல இருக்கிறீங்களா, மோட்டில் இருக்கிறீங்களான்னு கேட்டவங்க கிடையாது. அவன் உள்ள வாஞ்சா கூட சரியான கேக்கு. இந்த குட்டி கேட்டா குழந்தை செத்துச்சான்றான். இந்த சீர் பண்ணதுக்கு எந்த குழந்தை செத்துட்டா எங்களுக்கு கஞ்சி யார் ஊத்தணுங்க? எங்க குழந்தை கொண்டு விட்டு பிறகு என்ன கஞ்சி ஊத்தாரு? இந்த கப்பு அது வைக்கிறேன்பா என் வீடு. இந்த வந்தீங்களா அந்த முடத்துல அந்த கப்புல நான் என்னை என்னை இட்டு போய் இட்டு போய் என் பிள்ளைங்க கொசு கச்சி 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 ஆஸ்பத்திரியில் சேர்த்து எனக்கு இன்ஜின் போட்டு குளுக்கோஸ் ஏற்றி ஏத்தாடுறாங்க என்னை.